கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பாக அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துக்குள்ளான அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மறுபடியும் உங்களை இந்த திறவுகோல் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நிகழ்ச்சியோட நோக்கம் என்ன அப்படின்றத பார்த்தோம்னா, ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தின விசேஷம் வரை சொல்லப்பட்ட தேவனுடைய மகத்துவமான சத்தியங்களை நம்ம பார்த்து வந்துட்டுருக்கோம். கடந்த வாரம் நம்ம எதை பற்றி பார்த்தோம்னா, ஏதேன் தோட்டத்தை ஒரு தலைப்பாக எடுத்து பார்த்தோம். இந்த வாரமும் நம்ம எங்கே தான் இருக்க போகிறோம்? இதே தோட்டத்தில் தான் இருக்க போகிறோம். நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாங்களா?
பிரதர், நான் கடந்த வாரம் கேட்ட கேள்வியை நான் திரும்பவும் கேட்குறேன் பிரதர்.
ஆ, கண்டிப்பாக கேளுங்க பிரதர்.
போன வாரம் நான் என்ன கேட்டேன் அப்படின்னா, அங்கே ஏவாள் கிட்ட வந்து பேசினது சர்ப்பமா இல்லை சாத்தானா? இதை நான் இன்னும் கொஞ்சம் தெளிவாக கேட்கணும்னு நினைக்கிறேன் பிரதர். என்ன அப்படின்னா, அந்த சர்ப்பம் ஏன் ஏவாளை வஞ்சிக்கணும்? அதுக்கு என்ன மோட்டிவேஷன் இருக்குது? அப்போது சாத்தான் தான் இருக்கும் இல்லையா? அப்போ இருக்கும்போது சாத்தான் வந்து உருமாறி சர்ப்பம் மாதிரி பேசினாரா, இல்லை சர்ப்பத்தை அந்த சாத்தான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி பேச வச்சாரா? அதை கொஞ்சம் சத்தியத்தின் அடிப்படையில் விளக்குங்க பிரதர்.
ஓகே, ரொம்ப அருமையான கேள்வி பிரதர். அந்த கேள்விக்கான பதிலை வேதம் என்ன சொல்லுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம் கண்டிப்பாக.
பிரதர், நானும் போன வாரம் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன் பிரதர்.
ஆ, சொல்லுங்கள் பிரதர், என்ன கேள்வி?
அதாவது இப்போ இந்த உலகத்தில் நிறைய வேதனைகள் பிரச்சனைகள்லாம் இருக்கு இல்லையா? இதுக்கெல்லாமே தொடக்கம் எங்கன்னா ஆதாம் அந்த கனியை சாப்பிட்டதுனால தான்.
ஆமாம்
இப்போ என்னோட கேள்வி என்னென்னா, அந்த நன்மை தீமை அறியத்தக்க அந்த கனியில் ஏதாவது வந்து பவர் இருக்கா? ரெண்டாவது, ஜீவ விருட்சத்தின் கனின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த கனியில் ஜீவன் இருக்கா அப்படின்றது தான் என்னோட கேள்வி பிரதர்.
ஆமாம், கேள்வி சூப்பர் பிரதர், ரொம்ப சூப்பரான கேள்வி அது. அதையும் நம்ம என்ன பண்ணலாம்னா, அது பதிலாக வேதத்தின் அடிப்படையில் நம்ம பார்க்கலாம். சரிங்களா?
ஆ பிரதர், எனக்கும் ஒரு கேள்வி இருக்குது பிரதர்.
ஆ, கேளுங்க பிரதர்.
இப்போ ஆதியாகமம் முதல் அதிகாரத்தில் முதல் வசனத்தில் ஒரு ஆதி இருக்குது பிரதர்.
ஆமாம்
அதே மாதிரி யோவான்லேயும் வந்து முதல் அதிகாரத்தில் முதல் வசனத்தில் ஒரு ஆதி இருக்குது.
ஆமாம்,
இப்போ இந்த ரெண்டுமே வந்து ஒரே ஆதி தானா? அந்த ரெண்டுமே வந்து ஒரே இதை தான் குறிக்குதா அப்படின்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க பிரதர்.
கண்டிப்பாக பிரதர். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மூன்று கேள்வியுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப உற்சாகமான ஒரு கேள்வி தான். ஸோ முதல் கேள்வி சகோதரர் என்ன கேட்டார்னா, ஏதேன் தோட்டத்தில் ஏவாளை வஞ்சித்தது சர்ப்பமா சாத்தானா அப்படின்னு தான் நீங்கள் கேள்வி கேட்டீங்க. வசனம் வந்து ரொம்ப தெளிவாகவே இருக்குது பிரதர். அந்த இடத்துல வந்தது யாருன்னா சர்ப்பம் தான். சரிங்களா? அப்போ இது எப்படி புரிஞ்சிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த இடத்துல உங்களோட கேள்வி சாத்தான் சர்ப்பமாக மாறுச்சா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க. அதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த இடத்துல சர்ப்பம் தான் வந்திருக்கு. ஆனால் யாரோட இன்ஃப்ளூயன்ஸில் வந்திருக்குன்னா சாத்தானோட இன்ஃப்ளூயன்ஸில் தான் அங்கே வந்து சர்ப்பம் செயல்பட்டிருக்கு அப்படின்றத பார்க்குறோம். இதை நம்ம எப்படி புரிஞ்சிக்கலாம்னா, லூக்காவில் படிக்கலாம் பாருங்களேன். லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் சாத்தான் யூதாசுக்குள் புகுந்தான் அப்படின்னு நம்ம படிக்கிறோம். அப்போ உண்மையிலே சாத்தான் யூதாசுக்குள்ளே புகுந்துட்டாரா அப்படின்னா இல்லை. சாத்தான் என்ன பண்ணுறாருன்னா யூதாஸை பயன்படுத்துகிறார், இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறார். இதே விஷயத்த நம்ம மத்தேயுலையும் படிக்கலாம். மத்தேயு பதினாறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தில் பேதுருவை பற்றி பேசியிருப்பார். இதே இடத்துல சாத்தான் என்ன பண்ணுவார்னா பேதுருவை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார். அதை யார் புரிஞ்சுப்பார்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து புரிஞ்சுட்டு அதனால தான் என்ன சொல்வார், அப்பாலே போ சாத்தானே அப்படின்னு சொல்கிறார். அப்போது ஆதியாகமத்தில் படிக்கும்போது கூட அந்த இடத்துல வந்தது சர்ப்பம் தான். யாரோட இன்ஃப்ளூயன்ஸில் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா சாத்தானோட இன்ஃப்ளூயன்ஸில் சர்ப்பம் செயல்பட்டது அப்படின்றத படிக்கிறோம்.
பிரதர், மிருகம் எப்படி பிரதர் பேசும்?
பேசியிருக்கே பிரதர் மிருகம்.
மிருகம் பேசியிருக்கா? எங்கே பிரதர்?
நீங்கள் பிலேயாம் இன்சிடெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கழுதை பேசுது,
ஆ கரெக்ட் பிரதர், ஞாபகம் வந்துடுச்சு.
மிருகம் பேசுதுங்களா? அப்போ அதே மாதிரி தான் ஆதியாகமத்துலேயும் அந்த இடத்துல யார் பேசுனதுன்னு பார்த்தீங்கன்னா சர்ப்பம் தான் பேசியிருக்கு அப்படின்ற விஷயத்தை பார்க்குறோம். இதை நம்ம எப்படி இன்னும் புரிஞ்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் மூன்றாம் வசனம் படிக்கலாம் பாருங்களேன். இந்த வசனத்தில் பவுல் நம்மளுக்கு இன்னும் ஒரு தெளிவை கொடுக்குறாரு, படிக்கலாம் பாருங்க.
இரண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் மூன்றாம் வசனம். ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல.
அப்போது இந்த இடத்துல பவுல் ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு, அந்த இடத்துல வந்தது யார்? சர்ப்பம் தான். ஆனால் யாரோட இன்ஃப்ளூயன்ஸில் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா சாத்தானோட இன்ஃப்ளூயன்ஸில் வந்தது அப்படின்றத பார்க்குறோம். புரிஞ்சுதா பிரதர்?
ரொம்ப நல்லா புரிஞ்சுது பிரதர். அப்போது அங்கே சர்ப்பத்தை பேச வச்சது சாத்தான்ன்றதை நம்ம வசனத்தின் வழியெல்லாம் நம்ம பார்த்தோம் பிரதர். ரொம்ப சந்தோஷம் brother.
Okay brother, super. இப்போது சகோதரர் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதேன் தோட்டத்தில் ரெண்டு விதமான கனிகள் இருக்குது. ஒன்று ஜீவ விருட்சத்தின் கனி, இன்னொன்று வந்து நன்மை தீமை அறியத்தக்க கனி. இப்போ இந்த நன்மை தீமை அறியத்தக்க கனியை யார் முதல்ல சாப்பிட்டா அப்படின்னா ஏவாள் தான் சாப்பிட்றாங்க, கரெக்டாக?
ஏவாள்
இப்போ ஏவாள் சாப்பிட்டுட்டு அதை யார்கிட்ட கொடுக்குறாங்க? ஆதாம் கிட்ட தராங்க, கரெக்டுங்களா?
ஆதாம் கிட்ட கொடுக்குறான்.
இந்த விஷயம் எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் ஆறு ஏழு படிச்சிங்கன்னா இது தெரியும். ஆனால் ஏழாம் வசனம் என்ன சொல்லுதுன்னா, ஆதாம் சாப்பிட்டுட்டக்கு அப்புறம் தான் அவர்களுடைய கண்கள் திறக்கப்பட்டது அப்படின்னு வசனம் இருக்கும். ஒருவேளை அந்த கனியில் சக்தி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஏவாள் சாப்பிடும்போது என்ன இருக்கணும்? கண்கள் திறக்கப்பட்டிருக்கணும். ஆனால் இந்த இடத்துல ஆதாம் சாப்பிட்டக்கப்புறம் தான் கண்கள் திறக்கப்படுது. அப்படின்னா என்னென்னா, தேவனோட பார்வையில் கனி பெரிய விஷயம் இல்லை, அவங்க கீழ்ப்படியாமல் போன கிரியை தான் தேவனோட பார்வையில் ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அதனால தான் அவங்களுக்கு தண்டனையும் வந்தது அப்படின்ற விஷயத்தை பார்க்குறோம். நம்ம அடுத்த பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீவ விருட்சத்தின் கனி. அவங்களோட கேள்வி என்னென்னா, அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை சாப்பிட்டா நம்ம ஜீவனோடய இருப்போமா அப்படின்றது தான். ஆனால் தேவனோட திட்டம் நம்ம சில வசனம் படிக்கும்போது ஒன்னு யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனம், அப்புறம் யோவான் பதினோராம் அதிகாரம் இருபத்தைந்தாம் வசனம், இந்த மாதிரி பலவிதமான வசனங்கள் இருக்குது. இதிலெல்லாம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஜீவன் ஒரு விஷயம் யார் மூலியமாக தான் வரணும் அப்படின்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மூலியமாக தான் வரணும். அப்போது கனிகளை ஜீவன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டோன்னா, அப்போ எதுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தேவன் அனுப்பணும்? எதுக்கு அவர் இந்த உலகத்துக்கு வந்து மரிக்கணும்? நோக்கமே இல்லைல்ல. அப்போ கனியில் என்ன இல்லை? ஜீவன் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? புரியுதுங்களா பிரதர்?
புரிஞ்சிச்சு பிரதர். அப்படின்னா கனியில் எந்த வித விஷயமும் இல்லை, அந்த கீழ்ப்படிதல் தான் முதல்ல எதிர்பார்க்குறாரு. ஜீவவிருட்சத்தின் கனின்றதுல கனியில் வந்து ஜீவன் கிடையாது, ஜீவன்றது நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மூலமாக தான் நமக்கு கிடைக்குதுன்றதை நீங்கள் வசன தலைப்பில் சொன்னீங்க, புரிஞ்சிச்சு. ஆனால் எனக்கு ஒரு கேள்வி எழும்புது பிரதர், என்னென்னா இப்படி இருந்தால் தேவனையே அப்போது அந்த கனியை மறுபடியும் அவங்க புசிக்கக்கூடாதுன்றதுக்காக கேருபீன்களை வச்சு அங்கே தடை செய்யணும்.
ரொம்ப நல்ல கேள்வி பிரதர், சூப்பரான கேள்வி. அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இவங்க மீறுதலுக்குள்ள போயிட்டாங்க ஆதாம் ஏவாள். அப்போ இவங்களுக்குள்ள என்ன, இவங்க மேலே என்ன தண்டனை வந்துருச்சு? மரண தண்டனை வந்துருச்சு, கரெக்டுங்களா? இப்போது அந்த தண்டனையை யார் அனுபவிக்கணும்? ஆதாம் ஏவாள் ரெண்டு பேருமே அனுபவிக்கணும். அது கூட இல்லாமல் அவங்க ஜீவ விருட்சத்தின் கனியை சாப்பிட்டா திருப்ப அவங்களுக்கு ஜீவன் வந்துடும் அப்படின்ற ஒரு எண்ணம் கூட அவங்களுக்கு வரக்கூடாது. அந்த நோக்கத்தில் தான் என்ன பண்ணார்னா, ஏதேன் தோட்டத்துக்கு திருப்பம் போக முடியாத அளவுக்கு தேவன் அடைச்சிட்டார். அதுதான் பிரதர் கேள்விக்கு பதிலாக பார்க்குறோம்.
ஓகே பிரதர், அப்படின்னா வந்து அவங்க அந்த தண்டனையை அனுபவிக்கணுன்றது தான் தேவன் எதிர்பார்க்குறாரு அப்படின்றத நான் உங்கள் பதில் மூலமாக புரிஞ்சுக்கிட்டேன் பிரதர். ரொம்ப நன்றி பிரதர்.
ரொம்ப நன்றி பிரதர். அடுத்தது நம்ம சகோதரர் என்ன கேள்வி கேட்டிருந்தாருன்னா, ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனத்தில் ஒரு ஆதி இருக்குது. அதே மாதிரி யோவான்லேயும் யோவான் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனத்துலேயும் ஒரு ஆதி இருக்குது. இது ரெண்டுமே ஒரே காரியத்தை பற்றி தான் பேசுதா அப்படின்றது அவங்களோட கேள்வி, கரெக்டுங்களா?
ஆமாம் ப்ரோ.
இதுக்கு விடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படிக்கலாம் பாருங்களேன் ஒரு வசனம். யோபு முப்பத்தி எட்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலேருந்து ஏழாம் வசனம் வரலும் படிக்கும்போது அவர் எதை பற்றி பேசுகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூமியோட கிரியேஷனை பற்றி பேசிகிட்டு இருக்கார். இந்த இடத்துல முக்கியமான ஒரு வசனம் படிக்கலாம் பாருங்களேன், அதிலே ஏழாம் வசனம் படிக்கலாம்.
யோபு முப்பத்தெட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அப்பொழுது விடியற் காலத்து நட்சத்திரங்கள் ஏகமாய் பாடி தேவபுத்திரர் எல்லாரும் கெம்பீரித்தார்களே.
அப்போது இங்கே பூமியோட கிரியேஷன் பற்றி தானே பேசிகிட்டு இருக்காரு. அப்போ இங்கே யார் இருக்கா? ஆல்ரெடி தேவ புத்திரர்கள் இருக்காங்க.
தேவபுத்திர.
அப்போது அவங்களுக்கும் கிரியேஷன் ஒன்று நடந்திருக்கும் பார்த்தீங்களா? அதுதான் எங்கே சொல்லப்பட்டிருக்குன்னா, நம்ம யோவான் முதலாம் அதிகாரத்தில் முதலாம் வசனம், ஆதியிலே வார்த்தை இருந்தது. அப்போது டைம் லைனில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நடக்கிற ஒரு விஷயம் எது பார்த்தீங்கன்னா யோவான் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம். அப்புறம் நம்ம படிக்கிற ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம் எதை பற்றி பேசுதுன்னா, இந்த உலகத்தோட கிரியேஷனை பற்றி பேசுது. அப்போ ஆதியில் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்கிறது யோவானில் இருக்கிறது, அதுக்கு அடுத்தது தான் ஆதியாகமத்தில் இருக்கிறது. இப்படி தான் நம்ம என்ன பண்ணணும்னா தேவனோட திட்டத்தை படித்து புரிஞ்சிக்கணும் அப்படின்றத பார்க்குறோம் பிரதர். புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு?
ஆ நல்லா புரிஞ்சது பிரதர். இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த யோவானில் சொல்லப்பட்ட அந்த ஒன்றாவது அதிகாரத்தில் இருக்க முதல் வசனம் தான் வந்து ஆதின்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன் brother. Thank you brother.
Super brother, கண்டிப்பாக பிரதர்.
இப்போ எனக்கு இன்னொரு கேள்வியும் இருக்குது பிரதர். இதில் இதில் இப்போ ஆதியாகமம் நாலாவது அதிகாரத்தில் வந்து பார்த்தோம்னா காயினுக்கு வந்து ஒரு தண்டனை வந்து கொடுக்குறாங்க தேவன்.
கேளுங்க பிரதர். ஆமாம்
அப்போ வந்து திரும்ப வந்து அவர் அவர் அந்த தண்டனையிலேருந்து தப்பிக்கிறதுக்காக அவருக்கு ஒரு அடையாளத்தையும் வந்து கொடுத்து காப்பாற்றுறாங்க தேவன்.
ஆமாம்
இப்போ அந்த அடையாளத்தை, அதை என்ன அடையாளம், அது எப்படி அதனால் காக்கப்படுறாருன்னு சொல்லி நான் நிறைய விஷயங்கள் அதை தேடி பார்த்தேன் பிரதர். அதில் எனக்கு ஒரு கிளியரான ஆன்சர் கிடைக்கல. எனக்கு அதுக்கும் சேர்த்து ஆன்சர் பண்ணுங்க பிரதர்.
கண்டிப்பாக பிரதர். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நேரம் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த கேள்விக்கான பதிலை நம்ம என்ன பண்ணலாம், அடுத்த வாரம் கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம், சரிங்களா? அதே மாதிரி இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்குமே ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.